எங்களோட மூளையில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் அன்கான்சியஸ் செலக்டிவ் அட்டென்ஷன் சொல்லப்படக்கூடிய விஷயம். அன்கான்சியஸ் செலக்டிவ் அட்டென்ஷன் சொல்கிறது நம்மால் உணர்ந்து சிந்திக்காமல் மூளை தானாகவே எந்த தகவலை முக்கியமாக கவனிக்க வேண்டும், எதை புறக்கணிக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் செயல்முறையாகும். நம்ம இப்போ ஒரு பெரிய பார்ட்டியில் இருக்கிறோம்னு சொன்னால் நம்ம நண்பர்களோட அங்கே பேசிக்கொண்டிருப்போம். அப்படி பலருடன் பேசிக்கொண்டிருக்கும் போது அதிக சத்தம் காணப்படும். ஆனாலும் தூரத்திலிருந்து எங்களுடைய பெயரை யாரோ சொல்லி அழைக்கும் போது அந்த விடயத்தை பெரிதாக நம்முடைய மூளை என்ன செய்ய மாட்டோம் எங்களுக்கு காட்டும். இதை நாங்கள் சொல்லுவோம் வந்துட்டு கொக்டைல் பார்ட்டி எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவோம். இந்த விஷயம் மூலமாகத்தான் எங்களுடைய மூக்கை நாங்கள் பார்க்க முடியுமாக இருந்தாலும் மூளையானது எங்கள் மூக்கை நாங்கள் தெளிவாக பார்க்க விடாமல் தடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த விஷயம்தான் அன்கான்சியஸ் செலக்டிவ் அட்டென்ஷன் நாங்கள் சொல்லலாம். இதனாலேயே எங்களோட மூக்கை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் எங்களோட மூளை அதனை எங்களுக்கு பார்க்க விடாமல் தடுக்கின்றது.